ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Durga gandhi. இன்றைக்கி இந்த வீடியோவில் நெய் காய்ச்சறது எப்படிங்கிறது பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
உன் மார்போடு சாயும் அந்த மயக்கம் போதும், என் மனதோடு சேர்த்து வைத்த வலிகள் தீரும்.
நெய் காய்ச்ச போகிறோம். ரொம்ப நாளாக வந்து நான் செய்யணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். எனக்கு வந்து டைமே இல்லை. எனக்கு டைம் இல்லைங்க. எனக்கு ஏங்க டைம் இல்லை?
ம்
ம்
டைம் இல்லையா?
ஆமாம், இந்த டிஃபன் பாக்ஸை நம்பி வலிஞ்சிச்சு.
அது என்னது பக்கத்தில்?
இதான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வெண்ணெய் கடையில் வாங்கிட்டு வந்தது.
ஆ எதுக்கு? அதையும் அதோட ஊற்றுறதா?
என்னங்க
அதையும் அதோட ஊற்றணுமா?
இல்லை ஊற்றி வச்சிடலாம். அப்புறம் என்ன பண்ண போகிறோம் வச்சிருந்து? ஃப்ரீசர்லேருந்து நான் ஃப்ரிட்ஜுக்கு மாற்றிட்டேன். அதனால் நம்ம உடனே தான் காமிச்சிரு, பக்கத்தில் வந்து காமிச்சிரு. காமி ஏதாவது சொல்லுங்க என்னை பற்றி பெருமையா.
பரவாயில்ல, பால் காசு பால் வாங்குற காசுக்கு
ம்
சூப்பராக ஒரு ஐடியா பண்ணி
பால் காசு பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபா.
ரெண்டாயிரரூவா வராது. ஆனால் என்கிட்ட இருந்து நீ ரெண்டாயிரரூவா வாங்கிக்கிற.
சரி வாங்கினா என்ன, திரும்ப என்னைக்காவது ஒரு நாளைக்கு தரணும் இல்லையா?
ம்
ஒரு கொஞ்சமாக வரும். நம்ம அந்த காசுக்கு வந்து கொஞ்சம் இதுலயே நான் அடிப்பேன், இதுல அடிக்கக்கூடாது, அதுல என்ன மாதிரி கொண்டாட்டி கொடு வர மாட்டேங்குது. என்னங்க எனக்கு வர தமிழே வர மாட்டேங்குது. என்ன மொழி தான் நான் பேசுவேன்? ஒருவேளை நான் டெல்லியில போறதுனால எனக்கு ஹிந்தி தான் தெரியுமோ?
சரி, ஹிந்தியில் பேசு.
ஹிந்தி தான் தெரியலையே. இல்ல ஹிந்தி வந்து வருது உள்ளுக்குள்ள, வெளியே வரப்ப தமிழ்ல வெளியே வந்துருது.
ம்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இவ்வளோ ஆடை வந்து எடுத்து வச்சிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாசத்தோடது. ஏங்க
ம் டெய்லி வாங்குற பாலில் பால் காய்ச்சின உடனே அந்த ஆடை மேலே நிற்கும்ல, அந்த ஆடை
பால் காய்ச்சணுன்னு நிற்காது.
ஆறுனதுக்கப்புறம்.
பால் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே நிறைய பேர் பாலை காய வச்சு உடனே டீ வச்சிருவீங்க. அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. அந்த மாதிரியும் பண்ணலாம், அது அது எனக்கு தெரியல. நெய் வேணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க இந்த மாதிரி பண்ணுங்க. எப்படிங்க?
ம்
இப்போ செம்மையா இருக்கு, தெரியுதா?
ம்
சித்திகா மட்டும் என்ன இருந்துருந்துச்சுன்னா ஓடு ஓடுன்னு ஓடி இருக்கும் பம்பட்டிக்கிட்டு. எங்கள் ரித்திகாக்கு இந்த மாதிரி விஷயம்லாம் பிடிக்காது. அருவருப்பு ஜாஸ்தி அந்த பிள்ளைக்கு இல்லைங்க. இந்த மாதிரிலாம் இருக்கவே கூடாது.
ம்
எப்படி நாளைக்கெல்லாம் போய் வேலை செய்யும் அவங்க வீட்டில்? முன்ன சொன்னிச்சேன் இந்த வீடியோ இல்லாமல் நான் அவங்க வீட்டுக்கு போகலம்மா, அந்த பிள்ளை இப்பயே வீடு விட்டா வீடு எங்க இருக்குன்னு சொல்லிட மாட்டேங்குதுல்ல.
ம்
ஆனால் இந்த நெய் காய்ச்சறப்ப என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பிஸ் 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 ஒட்டும். இதையும் கொஞ்சம் சேர்த்துருவோமாங்க?
ம்
கடையில் வாங்கினோம்.
வே சேர்த்தலாமா வேணாமா?
அது வேறு என்ன பண்ணுவ?
எதையும் சேர்த்திடுவோம். ஆரோக்கியாவோட தான். எங்க வாங்கினது? நீ தான் வாங்கிட்டு வந்த.
எங்கேயோ கடையில் வாங்கினேன்.
வெண்ணெய் தானே, இதுவும் வெண்ணெய் தான், அதுவும் வெண்ணெய் தான்.
ம்.
ரெண்டு வெண்ணையும் இப்ப என்ன, எல்லாம் வெண்ணெய் தான், எல்லாமே வெண்ணெய் தான். என்ன பண்ண முடியும்? தண்ணி சேர்த்துக்கலாம்,
தண்ணி எதுக்கு ஊற்றுற?
அப்பதான் வெண்ணெய் வரும். இப்ப பாருங்க, நிறைய பேருக்கு இது தெரியும். இப்ப காமிச்சிரு, இங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல எப்படி ஆக போகுதுன்னு மட்டும் பாருங்க. நீங்க விட்டு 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 அரைக்கணும். என் கையில இவ்வளோ கைப்பக்குவம் இருக்கு பாத்தியா? என்னங்க பைக் ஓடுற மாதிரி இருக்கு. இங்க பாரு, கிரீமி கிரீம் ஆயிடுச்சு தெரியுதா? இது வெண்ணெய் இல்லை, வெண்ணெயோட ஸ்டேஜ் மட்டும்தான்.
ம். ஆ.
இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து வண்டி ஓட்டலாம்.
ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மளோட ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட் வெண்ணெய் ரெடி ஆயிருச்சு. எப்படி
ஓ,
இப்போ நம்ம இதை என்ன பண்ணணும்னா திரட்டணும். என்ன பண்ணணும்? இங்கே பாருங்க,
உருண்டை பிடிக்கணும்.
இது வந்து எப்படிங்க இதெல்லாம் எனக்கு தெரியும்.
எல்லாம் வீடியோ பார்த்து தான் கற்றுருப்பேன். யூடியூப்பில் யாராவது வீடியோ போட்டிருப்பாங்க.
ஏய் இல்லைங்க,
ஆ, உங்கள் பாட்டி சொல்லி கொடுத்தாங்களா?
நம்ம பசுங்களூர் அப்பா இருக்காருல்ல, பாப்பாம்மா, அந்த அம்மா ஒரு டைம் வெண்ணெய் நெய் செஞ்சேன் நெய் செஞ்சேன்னு சொல்லிட்டு இருந்துச்சு நம்ம கல்யாணம் ஆன புதுசுல.
ஆமாம். ஆ.
அப்ப அப்ப நான் எப்படி அப்படின்னு சொல்லி கேட்டால், இந்த மாதிரி டெய்லி ஆடை எடுத்து வச்சு மிக்சியில் போட்டு அரைச்சோம்னா வெண்ணெய் வரும், அதை அப்படியே காய்ச்சுவேன் அப்படின்னுச்சு.
ஆ. ஆ.
அதை நான் மைண்டில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வெண் நெய் செய்யறது எப்படி யூடியூப்ல பார்த்தேன். இங்க பாருங்க எப்படி
ம்.
இதை வந்து நம்ம இங்க வச்சிருவோம். இந்த மாதிரி இப்ப நம்ம எல்லாத்தையும் செஞ்சிடலாம். நம்ம பால் எப்படியுமே நம்ம எல்லாரோட வீட்லயும் வாங்குவோம். பாக்கெட் பால்ல இந்த மாதிரி வராது.
என்ன ஆல்ரெடி எடுத்துருவாங்களா?
என்னங்க
அவங்களே எடுத்துருவாங்களா?
அப்படிதான் நினைக்கிறேன்ல,
தெரியலையே என்னன்ட்டு.
எனக்கும் தெரியாது. பாக்கெட் பால் நான் ட்ரை பண்ணதில்ல. இல்ல பாக்கெட் பாலே இந்த மாதிரி வெண்ணெய் வர்றதுக்கெல்லாம் இருக்கு. பாத்திரம் கழுவுறப்போ தெரியும், பூரா பிசு பிசுன்னு ஒட்டிட்டு கழுவுறதுக்குள்ள போதும் போதும் ஆயிரும்.
கரெக்டாக ஒரு மாதத்துக்கு எடுத்தோம்னா நம்ம வீட்டுக்கு தேவையானது வந்துடும். கிளைமேட் சரியில்லை, ரொம்ப மோசம். ஏற்கனவே இந்த கோயம்புத்தூர் பார்த்தீங்கன்னா நம்ம ஐஸ் கட்டிக்குள்ள வாழ்கிற மாதிரி இருக்கு இல்லைங்க.
ம். இதில் மழை வேறு காலங்காத்தால.
சரி ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஊற்றின தண்ணியெல்லாம் ரிட்டர்ன் ஆயிடுச்சு பாருங்க. இந்த தண்ணி வந்து நமக்கு தேவைப்படாது. இப்போ உள்ள அந்த நெய் அடுத்த பேட்ச் போட்டுருவோமா?
சரி, இப்போ இதை அப்படியே உருக்குனா என்ன ஆகும்?
ஐயோ அப்படிலாம் பண்ணக்கூடாது.
அதுவும் கட்டியாக தானே இருக்குது.
இல்லை இல்லை இல்லை, யூடியூப்ல வந்து இப்படி போட்டு அடிச்சு தான் பண்ணணும்னு சொன்னாங்க. அப்படியே பண்ணால் என்ன ஆகும்னு தெரில.
அதான்
அப்படி பண்ணால் வராதுங்க நெய்.
அது இப்போ கட்டியாக இருக்குது, உருக்குனா எண்ணெயாக இருப்போது.
இந்த தேவையில்லாத ஐடியாலாம் நீ எனக்கு கொடுக்காத, கம்முனு இரு. நான் ஒரு ஃப்ளோவில் போயிட்டு இருக்கேன், என்னை வந்து நிறுத்தாத. கரெக்டாக இந்த ஒரு டிஃபன் பாக்ஸ் நிறைஞ்சதுக்கு அப்புறம் நான் வந்து எப்பயுமே நெய் செஞ்சிருவேன். ஒரு அரை லிட்டர் வந்துடுவேங்க. அரை லிட்டர் நானூறுரூவாங்க. நான் பாலே ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்குறேன். இல்லை ஒரிஜினல் உண்மையை சொல்லிட்டுமா, பால் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா ஒரு லிட்ரு.
ம். ம்.
ஒரு லிட்டருனா மாதம் மாதம் ஃபுல்லாக வாங்குறது ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா வரும் பாக்கெட்டோட சேர்த்து, இதோட சேர்த்து. அப்போ நம்ம ஆடெல்லாம் எடுத்து வச்சு ஒரு அரை லிட்டர் மிச்சம் பண்ணுறோம் அப்படின்னா நானூறுரூவா மிச்சமாகுது நமக்கு. அப்போ நம்ம பாலுக்கு செலவு பண்ணுறது. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உருக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் நெய் வாங்குறது இல்லை கடையில் இல்லைங்க.
ம்.
ஃபர்ஸ்ட்லலாம் வாங்குவோம் ஐயப்பா நெய், அந்த நெய் சூப்பராக இருக்கும், அதுதான் வாங்குவோம். இப்போல்லாம் வந்து வாங்குறதில்ல. ஏன்னா நம்மளே ஒரு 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 ஆள் ஆயிட்டோம். யார் ஆயிட்டோம்? ஆள் ஆயிட்டோம். அடுத்த பேட்ச் ரெண்டாவது பேட்ச் அரைச்சிடலாம். அதுதான் பார்க்க சூப்பராக இருக்குல்ல, குளு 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 குலாப் ஜாமுன் மாதிரி. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் தண்ணி ஊற்றுவீங்க. இந்த இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுவீங்க, ஐஸ் தண்ணி ஊற்றுங்க சீக்கிரம் திரட்டிடும் அப்படின்ட்டு. ஒரு சலுப்பு தான், அதை உள்ள வச்சு நம்ம செய்யலாம்னு நினைக்கிறப்ப ஃப்ரிட்ஜ் வாட்டர் இருக்காது. உங்கள் வீட்டிலலாம் ஃப்ரிட்ஜ் வாட்டர் இருக்கும், எங்கள் வீட்டில் நாங்கள் ஃப்ரிட்ஜில் தண்ணியே வைக்க மாட்டோங்க.
ம்.
அதனால நான் வந்து இந்த தண்ணியே ஜில்லுன்னு தான் வருது, பாத்திரமே கழுவ முடியல, அவ்வளோ ஜில்லுன்னு இருக்கு. நல்ல தண்ணி தான். இல்லை பார்க்கறதுக்கு அழகா
ம்.
இங்கே வரும்.
ஏ, ஒன் ஒன்றும் பண்ண தேவையில்ல.
ஆனா இந்த விளம்பரத்தெல்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா,
அங்கே அங்கே பாரு, சூடாக சூடாக அப்படியே எண்ணெய் ஆகுது பாரு.
ஒன்றும் பண்ண தேவையில்லை. இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு இதெல்லாம் இதை வந்து பக்குவமா, என்ன கம்மி, இதை வந்து பக்குவமா காய்ச்சணும்.
ஆ.
அப்பதான் விளம்பரத்தில் சொல்ற மாதிரி மணல் மணலாய் உதய கிருஷ்ணா ஜிஆர்பி எந்த நெய் வேணா வச்சுக்கலாம், அந்த மாதிரி நெய் வரும்.
ஓ, இது மணல் மணலாக வருமா?
ஏ இப்ப மணல் மணலா வருது பரவாயில்ல, எல்லோ கலர்ல.
ஆ.
ஏங்க உண்மையாலுமே நம்ம வீட்டுல நெய் செய்யறதாங்க பரவாயில்ல.
ஆ.
இப்ப நான் செஞ்சேன்னா பாத்தீங்கன்னா அடுத்து இந்த டிஃபன் பாக்ஸ் நிறைய வரைக்கும் நம்மளோட நெய் வரும். நான் வந்து எல்லாத்துக்கும் நெய் யூஸ் பண்ண மாட்டேன். பாயாசம் வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வைப்பேன், அப்போ யூஸ் பண்ணுவேன். அப்புறமா பார்த்தீங்கன்னா பாப்பாங்களுக்கு தோசை சுடுறப்ப வேற எப்போ யூஸ் பண்ணுவோம், பிரியாணி, அவ்வளோதானே.
ஆமாம்.
அதனால எங்களுக்கு ஓகே. இங்கே பாரு, எப்படி சார் ஐஸ்கிரீம் மாதிரி இருக்குங்க, பட்டர் ஸ்காட்ச் மாதிரி இருக்கு.
ம், சூப்பர்.
அவன் தொண்டை இப்படி இருக்குது, என் வாய் பட்டர் ஸ்காட்ச் கேட்குது பார்த்தீங்களா? இப்போ வந்து இது நல்லா உருகட்டும், நம்ம வெயிட் பண்ணலாம். இதில் கொஞ்சம் இன்க்ரீடியன்ஸ்லாம் சேர்த்தணும், அப்போதான் வந்து நல்லா வாசனையாக இருக்கும். அந்த நெய்யோட ஸ்மெல் ரொம்ப ஜாஸ்தி இல்லாமல் நம்ம எல்லாரும் அப்படியே சாப்பிடலாம் அந்த மாதிரி வரும். அதுக்கு நம்ம வெயிட் பண்ணணும். இது நல்லா இதாகட்டும். அது வரைக்கும் நீங்கள் கிண்டுங்க, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு. இந்தா.
கிண்டணுமா?
ம் கிண்டணும், இப்படி இப்படி பண்ணணும்.
அப்படியா?
ம் ஆ பார்த்து பார்த்து நெய் உருகிற போது இப்படி
உருகாத மாதிரி கிண்டிக்கிட்டே இருக்கணும்.
உருகாத மாதிரி இல்லைங்க, உருகு வைக்கணுங்க. ஏங்க அப்படி சிரமப்படுத்துற? கடுப்பேத்துற மாதிரி காமெடி பண்ணாதன்னு உன்ட்ட எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் நானு.
ஏய் ஆமாப்ல, மணல் மணலாக வந்துச்சுப்ல.
ஏய் இன்னும் வரலங்க, நீ உடனே உடனே சொல்லுவேன். அதே மாதிரி இங்க காமி இன்னொரு விஷயம் உங்கள்கிட்ட உங்களோட ஷேர் பண்ணிடலாம். நேற்றுக்கு போட்டிருந்த வீடியோல இந்த பாக்ஸ் எனக்கு எப்படி யூஸ் பண்றதுன்னு தெரியல, நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன்ல. அப்ப நீங்களாம் சொல்லியிருந்தீங்க, ஒருத்தர் வந்து சொல்லியிருந்தாங்க, அவங்க அவங்க நேம் என்னன்னு தெரியலையே, அவங்க பேர் நான் இதுல வந்து ஆட் பண்றேன். இதுல வந்து ஃபுல்லா லிக்விடை ஊத்தி அமுத்தி பாருங்க சிஸ்டர் வரும்னு சொல்லியிருந்தீங்க. அதே மாதிரி வந்துருச்சுங்க பாருங்க. இது கூட எனக்கு தெரியல, கொஞ்சோண்டு ஊத்தி வச்சுக்கிட்டு இருக்கிறேன் நான். எங்க தீஞ்சிருங்க கரெக்டாக கிண்டு. இது வந்து ரெடி ஆயிடுச்சு. முன்ன பார்த்தீங்கன்னா அந்த மாவு மாதிரி இருந்திருக்கும், இப்போ உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும். இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சேர்த்தணும்னா வாசனை பொருள் சேர்த்துறோம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இன்க்ரீடியன்ட் சேர்த்துவாங்க. எங்கள் பாட்டி எனக்கு சொல்லி கொடுத்த விஷயத்த நான் சேர்த்த போகிறேன். பாருங்க, வெந்தயம். வெந்தயம் சேர்த்துறதுனால கசப்புலாம் இருக்காது, டேஸ்ட்டாக தான் இருக்கும். வெந்தயம் சேர்த்துக்கலாம். அப்புறமா பார்த்தீங்கன்னா சீரகம், சீரகம் ஒரு அஞ்சாறு மிளகு, அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒரு பத்து மிளகு வச்சுக்கோங்க. அப்புறம் கருவேப்பிலை இதை இவ்வளோ சேர்த்துக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம நெய்யோட வாசத்தை கூட்டி கொடுக்கும்.
அது இருக்கா?
ம்
ஆயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு பால் வாங்கி ஆயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு இப்போ நெய் உருக்கிடுறேன்.
வாசம் வருது தெரியுதா?
ம்
ஆமாம், எல்லாம் என் திறமை தான். இதெல்லாம் நீ தெரிஞ்சுக்கோ நான் எப்படி மிச்சப்படுத்துறேன்ட்டு. ஓகே,
ம்
நம்மளோட நெய் பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. இருங்க கொஞ்சம் இந்த பொங்குல்லாம் போட்டும். ஏன் இந்த டைம் அதிகமாக வரும்னு நினைக்கிறேங்க,
ஆ, ஒரு லிட்டர் வருமா?
அரை லிட்டருக்கு மேலே வரும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு காமிக்கிறதுக்காக நான் வேற ஒரு பவுல் ஊற்றி வைக்கிறேன், அப்போதே உங்களுக்கு காமிக்க முடியும். ஏங்க
ம்.
திரும்ப நெய் அதில் மாற்றணுமே, அதில் ஊற்றி வச்சிடலாமா?
ம். எதில் ஊற்றி வைக்கிற?
நம்மளோட பாக்ஸ்லயே
எந்த எந்த பாக்ஸில் ஊற்றுற?
இதெல்லாம் ஊற்றி வைப்பேன் எப்பயும். இந்த பாக்ஸ் வேறு கழுவணும்.
அது என்ன அப்படி இருக்கு?
நெய் தாங்க, முன்ன காய்ச்ச நெய், போன தடவை காய்ச்ச நெய், மணல் மணலான நெய் தெரியுதா?
ம் சரி, அதெல்லாம் கீழே கொட்டிட்டு கழுவி.
கழுவி கழுவிட்டு கழுவிட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட போன அட்டம்ப்ட். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேனா?
ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட நெய் பாத்திரத்தை நல்லா தொடச்சாச்சு. கொஞ்சம் சூடு பண்ணிடலாமா பாத்திரத்தை?
எந்த பாத்திரத்தை?
நெய் பாத்திரத்தை
ஏன்
காயினா சரியா?
அந்த எண்ணெய் இது இருக்குதுயா? தண்ணியா?
என்னோட நான்லாம் இப்படிதான் லூஸ் மாதிரி. சரி, இப்போ வந்து வடிகட்டிடலாமா?
ம்.
எதில் வடிகட்டிட்டோம்? இதில் வடிகட்டிட்டா ஏன்
ஏ அது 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 வெந்து போயிடும், அது தாங்காது.
டீயை தாங்குது?
ஏய் இது வந்து ஹீட் அதிகமாக இருக்கும்ல, தண்ணி வந்து நூறு டிகிரி செல்சியஸ் தான் தாங்கும்.
ஆ ஆ
அதுக்கு மேலே அது வந்து ஆவியாயிரும்.
ஆ
அதனால் நூறு டிகிரிக்குள்ளே தான் இந்த டீயோட ஹீட்டெல்லாம் இருக்கும். அதனால் அந்த பிளாஸ்டிக் தாங்கும்.
ம்
இந்த எண்ணெயோட டெம்பரேச்சர் அதிகம்.
ம்
இதெல்லாம் இரநூறு முந்நூறு டிகிரி செல்சியஸுக்கு தாங்கும்.
ம்
அவ்வளோ ஹீட் இருக்கும். அதை எடுத்து நீ பிளாஸ்டிக்கில் ஊற்றினா அது உருகிரும். இந்த யூடியூப்பில் இப்போ நிறைய பேர் அந்த காமெடி வீடியோ எடுத்திருந்தாங்கல்ல, இந்த பொரிக்கிற மாதிரி எண்ணெயில் போட்டு அதை எடுத்து வடிகட்டுற மாதிரி அந்த ஜாடையில் எடுத்து ஊற்றுவாங்க, ஜாடை ஓட்டையாயிரும்ல,
என்ன வீடியோ? ஆ ஆமாம் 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 ஆமாம்,
அது அந்த மாதிரி தான்.
கரெக்ட்.
ஏன்னா இது ஹீட்டு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம நெய் பார்த்தீங்கன்னா ஓகேங்க, நன்றி சொன்னதுக்கு. இல்லைன்னா ஒரு வடிகட்டி வேஸ்ட் ஆயிடும். இங்கே பாருங்க.
நேரம் அந்த வடிகட்டில் தூக்கி ஊற்றிருப்ப.
ஆமாங்க, நல்ல வாசனையாக இருக்கு. ஊற்றிடலாமா?
ம். என்னம்மா அரை லிட்டர் தான் வரணும்னா அது ஒரு லிட்டருக்கு மேலே வர மாட்டிருக்கு.
ஆ, ஒரு லிட்டர்லாம் வராது, அரை லிட்ரு, அரை லிட்டருக்கு மேலே வரலாம், ஒரு லிட்டருக்கு கீழே வரும்.
ஆ
எப்படி என்னோட கணிப்பு?
இது என்னன்னா இந்த நெய் காய்ச்சறதுக்காக இந்த ஆடை எடுத்து வைக்கிறாங்க பாரு, அதை ரெகுலரா அந்த நெய்யோட யூசேஜ் தெரிஞ்சவங்க பண்ணிடுவாங்க.
ம். ம்.
சில பேர் என்ன பண்ணுவாங்க, எடுத்து வச்சுட்டு போர் அடிக்குதுன்ட்டு அதை யாரா எடுத்து வைக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு காய்ச்சிருவாங்க. இது இருக்குல்ல, இதுல சோறு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்டா இருக்கும்.
ம். ஆ.
ம் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாருங்க, செம்ம சூடாக இருக்கும். அம்மா நம்மளோட நெய் வந்து ரெடி. நான் வந்து உங்களுக்கு ஆறுனது கம்மி ஆறுனதுக்கு அப்புறம் தான் வந்து மணல் மணலாக நெய் இருக்கும். இப்போ வந்து சூடாக தான் இருக்கு, இது வந்து ஆறட்டும். அதனால் இப்போ நம்ம இதை வந்து ஒதுக்குப்புறமா வச்சுருவோம். நீ அப்படியே இரு, ஆறட்டும். அவ்வளோதான். இப்போ நான் நெய் காய்ச்சி முடிச்சிட்டேன். டைம் எத்தனை ஆகுது? பத்து மணி ஆகுது. வேலை சரியா இருக்குன்னு ரெண்டே மணி நேரத்தில் எங்கள் ரித்திகாவும் நான் ஸ்கூலில் கூப்பிட போகணும் பன்னெண்டு மணிக்கு. எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, நான் செல்லே நோண்டிட்டு இருக்கேன், நீ வீட்டில் வேலை செய்வான்னு கேட்குறாங்க. அதனால தான் இந்த டெய்லி ரொட்டீன் வீடியோ போடுறேன் நான். அதனால இல்லை, நிறைய பேர் கேட்டிருந்தாங்க இல்லைங்க.
ம்.
சொல்லுங்க என்னை பற்றி ஏதாவது பெருமையா.
ம். இல்ல, அதான் யூடியூபர்னா வீட்டில் வேலை செய்ய மாட்டாங்க அப்படிம்பாங்க. நம்ம என்ன வீட்டில் வீட்டுக்கு என்ன வேலை வேலைக்கு வேலைக்கு ஆளை வச்சுருக்கிறோம்?
இந்த வீட்டு வேலைக்கு நான் ஆள் வைக்கிற வேலையை மட்டும் நீ மறக்க மாட்டேன்.
இல்லை சொல்கிறேன், பூரா வேலையும் நீ தானே செய்கிற.
ஆமாம், நம்ம போகிற வேலையை நம்ம தான் செய்கிறோம் அப்படின்னா என்ன வேலை செய்கிற?
பாத்ரூம் கழுவுறது.
அன்றைக்கி நம்ம ஒரு நிகழ்ச்சியில் கூட போயிருந்தோம்.
ம்.
அந்த ஷோ இந்த வாரம் வரல. நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க, சிஸ்டர் நீங்கள் அந்த வா தமிழாவா போயிருந்தீங்களா, எப்போ வரும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இந்த வாரம் வரல, அடுத்த வாரம் போடுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது வந்து நம்ம
ஏய், அது சொல்ல தெரியாது, அதை சொல்ல முடியாது கரெக்டாக.
அப்படியா தெரியல, ப்ரொமோ போட்டாங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நான் அப்டேட்.
இந்த வாரம் போட்டாலும் போட்டாங்க. இன்னைக்கு இன்னைக்கு ப்ரோமோ வர வரதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அப்படியா சரி, ப்ரொமோ போட்டாங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை தான் ப்ரோக்ராம் போடுவாங்க. நான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன்.
ஏன்னா இப்போ நம்ம ப்ரோக்ராம் வியாழக்கிழமை போயிருந்தோமா, நம்ம நைட்டு தானே ப்ரோக்ராம் எடுத்தாங்க. ஆனால் காலையில் ஒன்று எடுத்தது வந்து அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை போட்டாங்க. அப்போ வியாழக்கிழமை எடுத்து வெள்ளிக்கிழமை தான் ப்ரோமோ போட்டாங்க.
ம்
அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்போ நான் அடுத்து இந்த வாரம் போட வேண்டியதுக்கு வெள்ளிக்கிழமை தான் ப்ரோமோ வரதுக்கு வாய்ப்பு இருக்குது.
எங்கள் வீட்டுக்காரரும் ஒன்று யோசிச்சு பிளான் பண்ணி வச்சுருவாரு.
இல்லை இன்றைக்கி தான், ஏன்னா இந்த வாரத்துக்கான ப்ரோமோ எது எதுவுமே ஏதாச்சும் ஒரு ப்ரோக்ராம் போடுவாங்கல்ல.
ஆமாம் சரி, ஒரு வேளை நம்மளுக்கு கூட வரலாம். வந்தால் உங்ககிட்ட கண்டிப்பாக சொல்லிடுறேன். இப்போ நான் என்னமோ சொல்ல வந்து அதை மறந்துட்டேன்.
ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து செகண்ட் ப்ரைஸ் வாங்குவோம். செகண்ட் ப்ரைஸ் தானே,
ஆ கிஃப்ட்டு ஆ
செகண்ட் கிஃப்ட் வவுச்சர் கொடுப்பாங்க இல்லைங்களா?
வவுச்சர், கிஃப்ட் வவுச்சர். ஆ
நமக்கு வந்து அது கொடுத்துருந்தாங்க, செகண்ட் செகண்ட் கொடுத்துருந்தாங்க. எனக்கெல்லாம் ஏன்னா குரல் சரியில்லாம ஹலோ அப்படிதான் போய் நான் பேசிக்கிட்டு இருந்தேன். அவரே வந்து கேட்டிருந்தாரு, ஏமா நீ சோகமாவே பேசுற சார், எனக்கு தொண்டை சரியில்லை சார், இல்லைன்னா நான் நல்லா பேசுவேன் அப்படின்னு. கடைசியா நமக்கே கூப்பிட்டு கூப்பிட்டு அது அவரு வாயில துர்கான்னு கூப்பிட்டாரு பாருங்க, எனக்கு அப்படியே ஒரு கொண்டாட்டமா இருந்துச்சு. இல்ல நம்ம பேர் அவருக்கு அப்படியே மைண்ட்ல ஃபிக்ஸ் ஆயிடுச்சு பாரு.
ஃபிக்ஸ் ஆயிடுச்சு.
மத்தவங்க எல்லாம் பேர் சொல்லி கூப்பிடல, ஒரு மூணு பேருக்கு வந்து பேர் சொன்னாங்களாங்க, கப்புள் வேற யாரும் கூப்பிடல.
இல்லை இல்லை,
அது
அதெல்லாம் அந்த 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 பெரியவங்களுக்கு தானே கொடுத்தாங்க. அந்த ஆயாங்களுக்கு.
பெரியவங்களை ரெண்டு பெரியவங்க இந்த சைட்ல யூடியூபர் சைட்ல எனக்கு மட்டும் தான் கொடுத்தாங்க.
அந்த அம்மா வாங்க இந்த அம்மா வாங்கன்னு தான் சொன்னாங்க.
யூடியூபரோட மாமியாருக்கு அம்மாவுக்கு கொடுத்தாங்க. யூடியூபர்ல வந்து எனக்கு மட்டும் தான் கொடுத்தாங்க. கூப்பிட்டாங்க துர்கா தம்பதியருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு எங்க சின்ன மாமியாரும் எங்க அண்ணி நான் கூப்பிட்டு போயிருந்தேன். ஆப்போசிட் வந்து எங்க சின்ன மாமியார் ஒரே கொண்டாட்டம் ஆயிட்டாங்க. கண்டிப்பா அந்த ப்ரோக்ராம் நீங்க பாருங்க. பாத்தீங்கன்னா நம்ம காலையில காய்ச்சினா நம்மளோட நெய் ரெடி ஆயிடுச்சு, மணல் மணலாய். இங்க பாருங்க எப்படி செம்மல. ஒரு கால் லிட்டர் வரும் நினைக்கிறேங்க.
ம்,
போதும் எனக்கு இந்த இந்த ஒரு மாசத்துக்கு வரும்.
அரை லிட்டர் வரும்.
அரை லிட்டர் வருமா?
ம்.
சார் திறமை தான், திறமை தான் துர்காவுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Durga gandhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.